டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து ஒரு மிக மோசமான தலைமை தலைமைத்துவம். இன்றைக்கு இந்தியர்கள் எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்து எதையும் நிறைவேற்றலை. அதே சமயத்தில் ஜாசாகா கட்சி மல்டி ரேஷியல் அப்படின்ட்டு சொல்லி இன்றைக்கி இந்தியர்களுக்கு பெரிய ஏமாற்றம். குரல் கொடுக்குற இந்தியர்கள்லாம் வந்து அவங்க வெளியாக்கிட்டாங்க. வணக்கம். இன்றைக்கு உரிமை குழுவோடு நான் இன்றைக்கு கோலகுபு பாருல நான் இன்றைக்கு காலையில் பினாங்கிலிருந்து புறப்பட்டு இன்றைக்கு கோலகுபுபாரில் சில முக்கியமான சந்திப்புகளை நாங்கள் முடித்து அதுக்கு பின்னால் நாங்கள் பினாங்குக்கு திரும்புவோம். இன்றைக்கு ஒரு ஒரு மூணு ஒரு நாலு சந்திப்பு, முக்கியமான சந்திப்பு. அதாவது பல இடங்களில் நாங்கள் சென்று கோயில் உட்பட தோட்டங்கள் நாங்கள் வந்து அங்குள்ள மக்களை சந்தித்து பெரும்பாலும் நாங்கள் இன்றைக்கு இந்தியர்களை சந்து அவங்க அபிப்பிராயத்தை நாங்கள் வந்து கேட்டு பிற்பாடு எங்களோட அபிப்பிராயத்தை நாங்கள் தெரிவித்தோம். நாங்கள் வந்து யார் எந்த கட்சிக்கு வந்து வாக்களிங்க வாக்களிக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் வரல. நாங்கள் எங்களோட காரணம், முக்கிய காரணம் ஒருமை முக்கிய காரணம் எங்களோட பிரதி பிரதிநிதிகள், அதாவது இன்றைக்கி சிலாங்கூர்லேருந்தும் பகாங் மாநிலத்தில் வந்து இன்றைக்கி வந்திருக்கின்றார்கள். எங்களோட முக்கிய காரணம் வந்து அதாவது பக்காத்தான் ஹராப்பன் டிஏபிக்கு வந்து வாக்களிக்கக்கூடாது. இதுதான் எங்களோட வேண்டுகோள். நாங்கள் வந்து எந்த கட்சிக்கு வந்து இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும் அந்த கட்சிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா இல்லை. குறிப்பாக நாங்கள் வந்து இறங்கி மீண்டும் நாங்கள் இங்கே வரக்கூடிய சாத்தியம் உண்டு. பக்கத்தான் ஹராப்பன் டிஏபி அதாவது மடானி அரசாங்கத்துக்கு நீங்கள் வாக்கு அளிக்கக்கூடாது. இதுதான் எங்களோட குறிக்கோள், எங் எங்களோட வேண்டுகோள். ஏனென்றால் இந்த ஏறக்குறைய ஒரு ஒன்றரை ஆண்டுகள் வந்து இன்றைக்கு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து ஒரு மிக மோசமான தலைமை தலைமைத்துவம். இன்றைக்கு இந்தியர்கள் எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்து எதையும் நிறைவேற்றலை. அதே சமயத்தில் ஜாசாகா கட்சி மல்டி ரேஷியல் அப்படின்ட்டு சொல்லி இன்றைக்கி இந்தியர்களுக்கு பெரிய ஏமாற்றம். குரல் கொடுக்குற இந்தியர்கள்லாம் வந்து அவங்க வெளியாக்கிட்டாங்க. இன்றைக்கி சில ஆமாசாமி போடுற தலைவர்களை வைத்து இன்றைக்கி நிர்வாகம் பண்ணுறாங்க. அந்த இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த இந்திய இந்திய சமுதாயத்துக்கு வந்து வந்து உண்மையான தலைவர்கள், குரல் கொடுக்கும் தலைவர்கள் தான் தேவை. அதனால தான் இந்த அரசாங்கத்தை அரசாங்கத்தின் போக்கை நாங்கள் பார்த்து கண்டறிந்து இன்றைக்கு டிஏபியும் சரி, பிகேஆரும் சரி, பக்கத்து ஹரப்பன் தேசிய அளவிலும் சரி, இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு அரசாங்கம். இதனால் வந்து இந்தியர்களுக்கு எந்த ஒரு ஒரு நன்மை இல்லை என்று நாங்கள் வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டோம். அதாவது இன்னும் உரிமை வந்து கட்சி இன்னும் பதிவு நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலை. அது சில மாதங்கள் பிடிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு ஒரு ஏக்கத்தின் அடிப்படையில் வந்து இன்றைக்கி செயல்படுறோம். நாங்கள் வந்து சிலாங்கூரும் சரி, பகாங்களும் சரி, பேராக்களும் சரி, கிடாலும் சரி, பினாங்கிலும் சரி வந்து நாங்கள் வந்து அங்கே எங்களோட முக்கியமான குழுக்கள்லாம் நான் அமைத்து இன்றைக்கி நாங்கள் செயல்படுறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த இடைத்தேர்தலுக்கு நாங்கள் வரணும், கண்டிப்பாக மக்களுக்கு தெரிவிக்கணும். இது இந்த அரசாங்கம் ஒரு போலியான அரசாங்கம். அன்வார் இப்ராஹிம் நம்ப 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 ஒரு நம்பக்கூடியவர் இல்லை. எத்தனை வாக்குறுதிகளை அவர் ஏமாத்தி இந்தியர்களை கேவலப்படுத்திருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது இந்த பிரதமர் நமக்கு வேணுமா? இந்த சமுதாயம் சிறுபான்மை சமுதாயம் தான். இந்த சமுதாயம் வந்து பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இருந்தாலும் நாங்கள் வந்து யார் வந்து இங்கே ஜெயிக்கிறாங்க நாங்கள் நிர்ணயிக்க முடியும். அது யாராலும் மறுக்க முடியாது. அதனால நான் பிஏ பிஎனுக்கு வந்து அதாவது பெர்சாத்து பாஸுக்கு வந்து நான் என்ன ஆலோசனை கொடுத்தேன்னா, நீங்கள் ஒரு இந்தியர் வேட்பாளர் நியமிங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து ஒரு மலாய்க்கர் தான் நியமிச்சிருக்காரு. அது அவங்களோட அடிப்படை உரிமை. நாங்கள் கேட்கறதெல்லாம் வந்து அதே டிஏபி வந்து மல்டிரேஷன் சொல்கிற டிஏபி வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஒரு இந்தியர்கள் இருக்காங்க, ஒரு இந்தியர்கள் நியமிச்சிருக்காங்களா? அதெல்லாம் இல்லை. ஆனால் ஆனால் இந்தியர்கள் வேணும், இந்தியர்கள் வாக்களிக்கணும், இந்தியர்கள் ஆமாசாமி போடணும். அதான் இந்தியர்கள் தலைவர் டிஏபியிலும் சரி பிகேஆர்லும் சரி. ஐயா அன்வார் இப்ராஹிம் காலங்காலமாக எங்களுக்கு வந்து ஒரு மினிஸ்டர் பொசிஷன் இருந்துச்சு கேபினெட்டில். ஆனால் இவர் வந்து அந்த கேபினெட் மாற்றத்தின் உள்ள அந்த இருந்த ஒரு கேபினெட் மினிஸ்டர் வந்து அது இல்லாமல் பண்ணிட்டாரு. ஆனால் சில துணை அமைச்சர்லாம் இருக்காங்க, வெக்கமும் மானமும் இல்லை அவங்களுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சமுதாயம் ஒரு பின்தங்கிய சமுதாயம், ஒரு ஓரங்கட்டு சமுதாயம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கும்? அப்போ என்ன சில பேர் சொல்கிறாங்களா, இல்லை நீங்கள் வாக்களிக்கிறீங்களோ இல்லையோ மீண்டும் பின்ன சிலாங்கூரில் வந்து இந்த அரசாங்கம் தான் செயல்படும், ம மத்திய அளவில் வந்து பக்கத்து அரசு தான் செயல்படும். அதை பற்றி கவலை இல்லை. இது வந்து ஒரு பாடம் வந்து கப்பத்து கொடுக்க இதாக கொடுக்கணும். அதாவது இந்தியர்களை வந்து நீங்கள் ஏனோ தானோ எடுக்கக்கூடாது, இந்தியா இந்தியர்களை ஏமாற்றக்கூடாது. அதான் நாங்கள் என்ன கேட்குறோம் இந்தியர்கிட்ட, இந்த தயவு செஞ்சு இந்த ஒரு முறை ஒரு பாடம் நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும். அதாவது பக்கத்தில் ஆரம்பம் இந்தியர்களை வந்து நீங்கள் சாதாரணமாக இடம் போடக்கூடாது. இந்தியர்களை வந்து ஒரு நீங்கள் பழி பலிகடா ஆக்க முடியாது. அந்த காரியத்தை அவங்க செஞ்சால் இன்றைக்கு இந்தியர்களுக்கு வந்து மரியாதையும் இந்த அந்தஸ்தும் கண்டிப்பாக வர முடியும். வரக்கூடிய பிற்பாடு பொது தேர்தலில் இந்தியர்கள் வந்து இன்னும் பெரிய பங்கு இருக்குது என்று தான் நான் நினைக்கின்றேன். இதான் இன்றைக்கு வந்து பல இடங்கள் நாங்கள் சென்றோம், பல விஷயங்களை நாங்கள் கண்டறிந்தோம், பல சவால்களை நாங்கள் நாங்கள் பார்த்தோம், பல துயர சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். ஆனால் மீண்டும் நாங்கள் வருவோம். தேர்தல் வந்து பத மே பதினொன்றாம் பதினோராம் தேதி மீண்டும் வருவோம். மீண்டும் எங்களோட பிரச்சனைகளை எடுப்போம். எங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஏனென்றால் எங்களோட அடிப்படை எங்களோட நாடியே இந்தியர்களுக்கு நல்ல பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் என்றுதான் எங்களோட கருத்து.